ஹாய் வணக்கம் மக்களே. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், குறுக்களிக்கா தோப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கே இருக்குன்னா நம்ம காட்பாடியிலிருந்து கிருஷ்ணகிரி போகிற வழி. அந்த ஊர் வந்து இப்போ என்ன ஊர் பாது? பட்சுமே ஒன்று அம்முண்டியா? அம்முண்டி அம்முண்டி என்ற கிராமம் பக்கத்தில் இருக்குது. இங்கே இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா குறுக்களிக்கா மரம் தான். சுற்றி சுற்றி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மரம் இருக்கும். இந்த குறுக்களிக்கா மரத்துக்கு ஒரு விசேஷம், ஊர் ஊருக்கு ஒரு பேர் உண்டு. என்னன்னா
அதுக்கு நீங்கள் ஃப்ரண்ட்டில் இருங்கன்னா எப்படி எடுக்கிற முடியாது.
ஆனால் Thiruvallur மாவட்டத்தில் இதுக்கு பேர் குறுக்கிலிக்கா. இன்னொரு ஊரில் பார்த்தீங்கன்னா இது பேர் கொடிக்காயின்பாங்க. இன்னொரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காப்புளின்பாங்க.
கொடுப்பா.
இன்னொரு ஊரில் பார்த்தீங்கன்னா இதுக்கு கோணப்புளியாக்கான ஒரு பேர் உண்டு. ஆகவே இது வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோ இப்போ போடுவேன், அது கண்டினியூவாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இன்னும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ என்ன கொஸ்டின் என்ன காரியம் அதை சொல்கிறேன். வணக்கம் மக்களே, இந்த பாருங்க, மொத்தமே ஒரு பத்தாயிரம் மரம் இருக்கும் குருகிலிக்கா மரம். அதான் குருகிலிக்கா இருக்கு, அது காட்டு. இது ஒரு வீடியோ எடுத்துப்போம். சொல்கிறதா? ம். இங்கே வந்து பார்த்தோன்னா சுற்றி சுற்றி இந்த குரங்கு தொல்லை இருக்கிறதுனால குருகிலிக்கார அறுக்கிறது இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அறுத்து கொண்டாந்து விற்றுட்டு இருக்கிறாரு. பாப்பா என்ன விலை சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பக்கம்லாம் அது இலவசமாக எடுப்போம். எல்லாம் என்ன எவ்வளோண்ணா கூறு? ஆ ஏன் இருபது ரூபான்ற பார்த்து சொல்லு.
இருபது இருபது தான் கொடுத்துருங்க.
சரி, இந்த ஊர் பேர்?
ஊருக்கு தெரியாது தெரியாது.
ஆ ஊர் பேர் தெரியாதா?
நான் அஞ்சு ஊர் இல்லை.
ஆ ஆனால் குரங்கு நாசனம் பண்ணித்துல எல்லாத்தையுமே
ஆ
ரேட் பார்த்து சொல்லுண்ணா.
இருபது தானே.
பார்த்து சொல்லு. அது சொல்ல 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 எடுத்து வச்சிருக்கிறது.
சும்மா தேய்ச்சிக்கிறேன் சும்மா தேய்ச்சிக்கிறேன்
ஆ சொ
சும்மா தேய்ச்சிக்கிறேன்.
சரி, ஒன்று வாங்கும்போது வெளியே பார்ப்போம். நல்லதாக கொடு.
எப்படி போடுறதா?
பூச்சி இருக்கும், பூச்சி தான் பார்த்து எடுக்கும்போது தண்ணி ஒன்றும் வாங்கலை.
இது எத்தனை நல்லா இதாக இருக்கும்.
ஏன் எடு நான் எவ்வளோ மரம் இருக்கும் மொத்தத்தில் இங்கே குருளியா மரம்?
இருக்கும் ஒரு ஆயிரம் மரம் இருக்கும்.
ஆயிரம் மரம் இருக்கும். இது நீங்கள் என்னன்னு சொல்லிங்க இந்த பேரை?
பொருளிக்கா
குறுக்களிக்கா தான். நிறைய ஊரில் வேறு வேறு பேருக்கு தெரியுமா அதுக்கு?
கோணக்காய் கோணக்காய்
ஆ என்ன கையா? அப்புறம்
அப்போ பொருக்காய் பண்ணிருந்தாங்க.
கொடுக்கா புளி, அப்புறம்
யாரு இல்லை.
நிறைய உண்டு.